ஏதோ Special.
வணக்கம், இது ஏதோ Special youtube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் என்னென்னா மதுரை butter bun தாங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி 2 பன் எடுத்திருக்கேன். அதை இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பன்னே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் இது. அதுக்கு 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் இது. 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் ஜீனியும் ஆட் பண்ணணும். இது வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த இன்க்ரீடியண்ட்டு. மறுபடியும் எக்ஸ்ட்ரா பட்டர் நமக்கு தேவைப்படும். பட்டர் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால ஸ்பூனில் வந்து மசிக்க வரமாட்டேங்குது. கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஸ்பூன்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் நான் இப்போது ஃபோக் எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக மசிச்சு வந்துடும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வருது அப்படின்னு. எல்லாத்தையும் கெட்டி இல்லாமல் உடச்சி விட்டுரும் ஈஸியாக. அதனால் மிக்ஸ் ஆகிறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால் நான் இதை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லிக்விடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூனே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பால் 2 அல்லது 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சு ஊற்றின பால் தான். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலரே சூப்பராக இருக்குது. பட்டர் எல்லாமே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பன்னில் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுக்காக தான் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டோம். இல்லைனா மேலேயே நிற்கும், உள்ளே வந்து வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக பால் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே எல்லாமே மிங்கிளாகி வரும் நல்லா. எல்லாத்துலேயும் இதே மாதிரி தடவி வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பன் செய்ய போகிறீங்களோ அதை முதலையே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பன் வந்து போட்ட உடனே சீக்கிரமாக கருகிடும். அதனால் இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாம். தோசைக்கல்லில் தான் போட போகிறோம். இதோட ஸ்பெஷலே இது தான். தோசைக்கல்லில் தான் போட்டு எடுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மேலேயும் அந்த சொன்னேன் இல்லையா, அந்த பட்டர் வந்து ஆட் பண்ணணும், இன்னும் தேவைப்படும்னு. இதை மேலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. தாராளமாக கொஞ்சம் போடணும். இது போடும்போதே சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை வந்து. அடியில் கண்டிப்பாக பட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே கூட தடவி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கலாம். எடுக்கிறதுக்கு நமக்கு வழுக்கிட்டு வரும். அதனால் இது பெட்டராக இருக்கும். சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப ஓவராக கருகாமல் நல்லா கரெக்டாக மிதமான தீயில் சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கீழேயும் ரெண்டு பக்கமுமே ஒவ்வொரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணணும் கண்டிப்பாக. கீழே ஒரு ஸ்பூன், மேலேயும் ஒரு ஸ்பூன் வேணும். அப்போ அதை மிக்ஸ் பண்ணது வந்து அந்த ஜீனியோட போட்டோம் இல்லையா, அந்த மிக்சிங் சென்டருக்கு மட்டும்தான். இது வந்து ப்ளைனாக போட்டிருக்க பட்டர் தான். இப்படி தாராளமாக கொஞ்சம் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் திகட்டிரும் ஒரு மாதிரி இருக்கும்னு, அப்படி இல்லை இல்லைங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நிச்சயமாக இங்கே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட பதம் வந்து நல்லா வெந்திருக்கணும், ரொம்ப கிறிஸ்பி ஆகிடக்கூடாது, ஆனால் நல்லா வெந்திருக்கணும். இந்த பாருங்கள் எந்தளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு நமக்கு. இதை செஞ்சு எடுத்த உடனே அப்படியே வந்து சூடாக வாழை இலையில் போட்டு கொடுத்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஆனால் இதை அளவாக செஞ்சு கொடுங்க. ஒன்றே ஒன்று கொடுத்தாலே போதும், அவங்க கேட்பாங்க இன்னும் வேணும்னு. போதும் ஒன்று கொடுத்தாலே. இந்த பண்ணை வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஹீட்னால வயிறு வலி வந்துருந்துச்சுன்னா இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா உடனே சரியாக போயிடும். அது மட்டும் இல்லை, வாய்ப்புண்ணுக்கு கூட சரியாகும். நாங்கள் அதுக்காக தான் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவோம் இதை. வாய்ப்புண்ணு இருக்கவங்களுக்கு தொடர்ந்து 2 நாளைக்கு செஞ்சு கொடுங்க, அது சுத்தமாக போயிடும். வாய்ப்புண்ணுக்கு நமக்கு எவ்வளோ டேஸ்ட்டான மருத்துவம் பார்த்தீங்களா? பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளே எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த அருமையான மருத்துவத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.